ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு rasi palan. இந்த 2025 எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்கும், எந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போது அனைத்து அன்பர்களுக்கும், நமது Maars Media பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் எல்லாருக்குமே பிரச்சனைகள் குறைந்து ஒரு அமோகமான சூழ்நிலை நிலவ வேண்டும். இந்த 2025 ஆண்டு பலன் அப்படின்னாலே முக்கியமாக 4 கிரகங்களோட சுழற்சிகள், பெயர்ச்சிகள் தான் பார்க்குறது. அதை வச்சு தான் சொல்கிறது. முக்கியமாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குரு பகவான், அடுத்தது சனீஸ்வர பகவான், ராகு கேது. இந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது, எப்படிப்பட்ட ஆண்டாக அமையப்போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் Maars Media சார்பாக நன்றிகள். எதுக்குன்னு கேட்குறீங்களா? நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, நிறைய பேர் கேள்விகள் கேட்குறீங்க, நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுறீங்க, நிறைய விஷயங்கள் அற்புதமாக இருக்குது. அதேமாரி நிறைய பேர் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வரீங்க, பட் எனக்கு ஹாய் சொல்லி வாங்க, ஏன்னா எல்லா காலையும் என்னால் எடுக்க முடியல, அதனால தான். அந்த வகையில் நிறைய பேர் இதை பார்த்து கமெண்ட் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு நிறைய பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் பார்த்து அதை அப்படியே ஃபாலோ பண்ணிங்கனால ரொம்ப விசேஷம். பரிகாரங்கள் வரப்போகிறது, ஆன்மீக விஷயங்கள் வரப்போகிறது, எல்லாமே நிறைய ஒரு அட்வான்ஸ்டுன்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் என்னென்ன, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்னென்ன, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன, தசாபுக்தி எப்படி அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு க்ளீனாக வரப்போகிறது. அதெல்லாம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கரெக்டாக நோட் பண்ணிவிட்டு அந்த பரிகாரங்களை செஞ்சிங்கனாலே ஒரு அற்புதமான ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மீன ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு rasi palan. இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்க போகிறது, எந்தெந்த கிரகங்கள் எப்படி சூழலில் இருக்காங்க, பெயர்ச்சிகளில் இருக்காங்க அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். அந்தந்த ராசி அன்பர்கள் ஃபேஸ்புக்லேயும் சரி, யூடியூப் சேனல்லையும் சரி, உங்களோட பெயர், நட்சத்திரம், ஊர் சொல்லுங்கள். உங்களுக்கு உண்டான பரிகாரங்களை நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லியிருந்தோம். நிறைய பேர் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போது இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இடையில் அப்பப்போ அதுக்குண்டான அந்த நீங்கள் கொடுத்துருக்கீங்க பாருங்கள், உங்கள் ஊர், பெயர், நட்சத்திரம், அதற்குண்டான பலன்கள் கண்டிப்பாக சொல்லப்படும். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இடையில கூட வரும் உங்கள் பெயர். அதனால் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு உண்டான பலன்கள், பரிகாரங்கள் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த 2025ஆம் ஆண்டு கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான், சனீஸ்வர பகவான், ராகு பகவான், கேது பகவான், இவங்களோட சுழற்சிகள் பெயர்ச்சிகள் தான். இந்த நாலுமே இந்த கிரகங்கள் எல்லாருமே வந்து இந்த வருடம் பெயர்ச்சி இருக்குது. வாக்கிய பஞ்சாங்கப்படி மட்டும்தான் சனீஸ்வர பெயர்ச்சி கிடையாது, மற்றபடி எல்லாமே இருக்குது. இந்த குரு பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி, ஜீவனாதிபதி. கண்டிப்பாக மீனராசி அன்பர்கள் ஏதாவது ஒரு வகையில் ஏதோ ஒரு உழைப்பை செய்து ஜீவனத்தை விருத்தி அடைய வச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் படிக்கலைன்னாலும் ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருப்பீங்க. படித்தா அதுக்குண்டான ஒரு உயர்வுகள். அந்த வகையில் 1 10க்குடைய அதிபதி குரு பகவான் உங்களுக்கு சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல இருக்கிற, மூன்றாம் இடம்ங்கிறது குரு பகவான் சுமாரான இடம்தான், பெரிய முன்னேற்றம் கொடுக்க மாட்டார். முயற்சிகளை எடுத்தால் வெற்றி. ஆனால் வக்ரகதியில் இருக்கார். வக்ரகதியில் இருக்கிறவர் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் நுணுக்கமாக இப்படி பண்ணினா வெற்றி, அப்படி பண்ணினா வெற்றின்னு யோசித்து யோசித்து இந்த இடத்துல வேகத்தை கொடுக்காம விவேகத்தை கொடுப்பீங்க, வெற்றி. இருந்தாலும் பார்வைன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர். என்னென்னா ஏழாம் இடத்தை ஒரு பார்வை பார்க்குறார், ஐந்தாம் பார்வை களத்திரத்தின் மூலமாக ஒரு நன்மை. அதாவது நண்பர்கள், உடன்பிறப்புகள், கூட்டாளிகள், வாழ்க்கை துணை, இவங்க மூலமாக ஒரு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. பாக்கியங்களுக்கு ஒன்றும் குறைவில்லை, அனுபவிப்பீங்க. அனுபவி ராஜா அனுபவி. தூக்கத்துலேயும் ஒரு ஜாலியாக இருப்பீங்க, உழைப்புலேயும் ஜாலியாக இருப்பீங்க. அடுத்தபடியாக உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறார். லாபங்கள் விருத்தி அடையும். துரியவனம். சரி, 4/2/2025 முதல் இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ர நிவர்த்தி அடையும் போது எப்பவும் கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும், விடவே கூடாது. ஒரு 2-3 முயற்சி உங்களுக்கு நடக்கலை அப்படிங்கிறதுக்காக சோர்ந்து போயிடக்கூடாது. அதெல்லாம் அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு புது முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள், வெற்றிகள். இருந்தாலும் குருவோட பார்வையால் நீங்கள் சமாளிப்பீங்க எல்லாத்தையுமே. 14/5/2025 முதல் இந்த குரு பகவான் உங்களோட சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 3ஐ விட 4 பரவாயில்லை. ஏன்னா சுகஸ்தானம் 4ஆம் இடத்துல கேந்திரஸ்தானம் என அழைக்கப்படக்கூடிய இடம். அப்போ உங்களுக்கு பெரிய முன்னேற்றம், தொழில் வியாபாரம் எல்லாமே நடக்கும். இடமாற்றம் இனிமையாக அமையும். உத்தியோகம், தொழில் வியாபாரம் எல்லாம் பரவாயில்ல, நல்லபடியாக இருக்கும். ஒரு சொத்து சேர்க்கை உண்டாகும் இந்த இடத்துல. குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அஷ்டமராசியை பார்க்குறார், ஜீவனஸ்தானத்தை பார்க்குறார், விரயஸ்தானத்தை பார்க்குறார். ஜீவனத்தை விருத்தி அடைய சில செலவுகளை மேற்கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். 18/10/2025 நோட் பண்ணிக்கோங்க. இந்த குரு பகவான் உங்கள் ராசிநாதன் 5ஆம் இடமாக்கிய பஞ்சமஸ்தானத்துக்கு வந்துடுறார். 5ஆம் இடம் திரிகோணஸ்தானம்.
இதில் கேந்திரஸ்தானத்தில் இருந்தவர் இப்போ திரிகோணஸ்தானத்துக்கு வரப்போகிறார். உங்கள் ராசிநாதன் 5ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். குழந்தைகள் ஆதரவாக இருப்பாங்க. குழந்தைகளின் முன்னேற்றம் உங்களுக்கு வியக்க வைக்கும். நீங்கள் எடுக்கிற புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். ஏன்னா இந்த புத்திரகாரகன் தான் இந்த குரு பகவான். ஸோ மனசில் ஒரு ஆன்மீக சிந்தனைகள் இருக்கும். குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார், லாபஸ்தானத்தை பார்க்குறார், ஜென்மஸ்தானத்தை பார்க்குறார். ஸோ மனசில் இருக்கிற கவலைகள்லாம் குறையும், சந்தோஷம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த பஞ்சமஸ்தானத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் அதிசாரமாக உங்களுக்கு கொடுக்க போகிறார். 18/11/2025 முதல் இந்த குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். அப்போ எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வக்ரம் அப்படிங்கும்போதே நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா நல்ல இடத்துல இருந்தார்னா நம்ம கவனமாக இருக்கணும். சுமாரான இடத்துல வக்ரகதி அடைந்தால் நம்ம ஜாலியாக இருக்கலாம். இதுதான் கான்செப்ட், வேற ஒன்றும் இல்லை. 21/12/2025 முதல் இந்த குரு பகவான் வக்ர கதியிலேயே சுகஸ்தானத்துக்கு வந்துடுறார். 4ஆம் இடத்துக்கு வந்தாலும் குருவோட பார்வை உங்களுக்கு பலமாக இருக்குது. ஓரளவுக்கு உங்களுக்கு உடல் ஆரோக்கியம், தொழில் வியாபாரம், செலவுகள் எல்லாமே பரவாயில்ல. அப்படியே வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்குவீங்க. சில பேருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும், எதிர்பாராத தனவரவு கூட கிடைக்கும். அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான் ஆயுள் காரகன், தர்மக்காரகன், கர்மக்காரகன், ஜீவனக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு வந்து லாபாதிபதி, விரையாதிபதி 50-50. அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானம் 7.5 ஆரம்பித்து போயின்னு இருக்கு, 7.5 ஓடின்னு இருக்கு. நிறைய பேர் வீடு வாங்கிட்டீங்க, நிறைய பேர் வாகனம் வாங்கிட்டீங்க, மனையாவது வாங்கிட்டீங்க. கடன் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் சொத்து இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் சில பேருக்கு எதிர்பாராத செலவுகளும் வந்திருக்கு, அனாவசியமான செலவும் இருக்குது. அதெல்லாம் மீட் அவுட் பண்ணி வந்துக்கிட்டு இருக்கீங்க. 29/3/2025 முதல் இந்த சனீஸ்வர பகவான் எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசிக்கு வரப்போகிறார். ஜென்மராசிக்கு வரார் அப்படிங்கும்போதே, அதுவும் சனீஸ்வர பகவான் வரார் அப்படிங்கும்போதே எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதெல்லாம் வந்து ப்ரீகாஷனாக உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா ஜென்மராசியில் ஒரு இருள் கிரகம் வந்து உட்காரும்போது, அதுவும் குருவோட இடத்துல தான் வந்து உட்கார்றாரு, நீர் ராசி தான். வெளிநாடு வெளியூர் தொடர்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஜென்ம ராசிங்கும்போது குழப்பம் இருக்கும் ஏதாவது. ஏன்னா சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுத்து தான் ஒரு தெளிவு கொடுப்பார். சில பேருக்கு அந்த பிரச்சனைகளே பெருசாக இருக்கும். அதனால தான் கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எல்லாத்துலேயும் நீங்கள் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். மனசை அலபாய விடாமல் ஒரு ஸ்டேபிளாக அப்படி எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இதுக்கு என்ன உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னா யோகா, தியானம், ஆன்மீகம், இதெல்லாம் தான். ஆன்மீக பயணங்கள் இதெல்லாம் உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கும். அடுத்தபடியாக சாயா கிரகங்கள், இருள் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் ஜென்மராசியில் இருந்துட்டு எல்லாத்துலேயுமே பிரம்மாண்டத்தை கொடுத்தார்.
தூக்கத்துலேயும் பிரம்மாண்டம், கற்பனையிலையும் பிரம்மாண்டம். ஆனால் நிழல் நிஜமாகிறதுங்கிறத விட நிஜம் நிழலாகிறது. ஒரு வேளையும் ஒன்றும் பெருசாக ஆகலை. ஏன்னா ஜென்மராசியில் அந்த ராகு பகவான் சில குழப்பத்தை தான் கொடுத்தார். ஏன்னா கேது பகவான் உங்களுக்கு களத்திர ஸ்தானமாக 7ஆம் இடத்துல இருக்கார். கரெக்டாக? அப்போ குழப்பம்தான், எல்லாத்துலேயும் குழப்பம் உங்களுக்கு, குழப்பம் குழப்பம் குழப்பம், எல்லாம் மீட் அவுட் பண்ணி அப்படியே சமாளிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதாவது முகத்தில் ஒரு தேஜஸ் இருக்குது, ஆனால் இதயத்தில் வலி இருக்குது. இப்படித்தான் மீனராசி அன்பர்கள் இதை வந்து கமெண்ட்ஸில் சொல்லணும். நிறைய பேருக்கு வந்து பிரச்சனைகளை வெளியில் சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன், வெளியில் சொல்ல முடியல. எல்லா விஷயத்துலேயும், எந்த விஷயத்துலையும் சரி, உத்தியோகத்துலேயும் சரி, தொழில், குடும்பத்தில் மெயினாக குடும்பம் தான், அதுவும் வாழ்க்கை துணை. ஏன்னா சாதாரணமாக உபயராசி உபயலக்னம்னாலே கொஞ்சம் இல்லறம் பெருசாக இருக்காது. இருந்தாலும் உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்க குடும்பத்தில், அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து தான் போய்கிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த ராகு பகவானும் கேது பகவானும் 18/5/2025 முதல் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறார். ஒரு பெரிய இனிமையான மாற்றத்தை கொடுக்க போகிறார். நாட் ஏமாற்றம், இனிமையான மாற்றம். என்ன அப்படின்னா, ராகு பகவான் உங்களது ஜென்மராசியை விட்டு விலகிறதே பெரிய விஷயம். விலகி 12ஆம் இடமாகிய அயனசயன போகஸ்தானமாகிய விரயஸ்தானத்துக்கு வர்றார். விரயஸ்தானம் சனீஸ்வர பகவானோட வீடு. சனீஸ்வர பகவான் இந்த ராகு பகவானுக்கு நட்பு, சூப்பர். மறைவில் வர்றார் ராகு பகவான், மறைவு ஸ்தானத்துக்கு வர்றார். அதேமாரி கேது பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு களத்திரஸ்தானமாக 7ஆம் இடத்துலேருந்து ஜென்மராசியை பார்த்து உங்களை குழப்பத்தில் கொடுத்தவர் அவர் இப்போ பகைருண ரோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்துக்கு வந்து மறைகிறார். அவரும் மறைவு ஸ்தானம். ஸோ 6, 12, 12ஆம் இடத்தில் ராகுவும் 6ஆம் இடத்தில் கேதுவும் உங்களுக்கு அமர்ந்து அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். ஏன் அப்படின்னா இந்த ராகு கேது எப்போவுமே பார்த்தீங்கன்னாலே பிரம்மாண்டமான ஒரு ஞானத்தை கொடுக்குறவங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் தான். இந்த 6, 8, 12 ஆகிய இடங்கள் பார்த்திங்கன்னா மறைவு ஸ்தானம். இந்த மறைவு ஸ்தானத்தில் இந்த அசுப கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய சர்ப கிரகங்கள் இருந்தால் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். இதெல்லாம் நீங்கள் பிடிச்சிக்கணும். ஜென்மராசியில் சனீஸ்வர பகவான் வராருன்னு கவலைப்படாதீங்க. இவங்க ஃபேவராக இருக்காங்கல்ல, இவங்களை வச்சு நீங்கள் வெளியில் வாங்க, அவ்வளோதான். அதேமாதிரி குரு பகவான் உங்களுக்கு அதிசாரமாக சில முன்னேற்றமான வேலைகளை செய்ய போகிறார், அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும், சரியா? ஆக ஒவ்வொரு நேரத்திலும் நீங்கள் முயற்சிகளை எடுக்க வேண்டும். எது பற்றியும் கவலைப்படாமல் போய்கிட்டே இருங்க.
சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், நரசிம்மர் வழிபாடு. அதுவும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர். லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு பண்ண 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 உங்களோட கடன் கண்டிப்பாக குறையும், வருமானம் கண்டிப்பாக வரும். வருமானம் வந்தால் தானே கடன் அடைக்க முடியும். ஸோ வருமானம் வரும், கடன் அடைப்பீங்க, நிம்மதி கிடைக்கும், குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்கள் நிறைந்த ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு அமையும். லக்ஷ்மி நரசிம்மர் என்னைக்கு வழிபாடு பண்ணணும்? தினந்தோறும் வழிபாடுங்க. வியாழக்கிழமை கண்டிப்பாக வழிபாடு பண்ணுங்க. கொஞ்சம் வெல்லம், ஜேக்கரி கொஞ்சம் எடுங்க, ரொம்ப வேண்டாம், கொஞ்சோண்டு எடுத்து வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. உங்கள் கடன் குறையிறதா இல்லையா பாருங்கள், ஒரு முன்னேற்றம் வருதா இல்லையா பாருங்கள். வியாழக்கிழமை அதேமாதிரி சுவாதி நட்சத்திரம், இது 2 நாள்லேயும் நீங்கள் பண்ணுங்கள். உங்களோட பொருளாதார நிலை உயரும், உங்களோட கடன் சுமை குறையும், நீங்கள் எடுக்கிற காரியங்கள் விருத்தி அடையும், ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு அற்புதமான ஆண்டாக கண்டிப்பாக அமையும். இப்போ ரொம்ப நேரமாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த நட்சத்திர பலன்கள் இப்போ சொல்ல போகிறோம். இந்த மீனராசி அப்படின்னாலே பூரட்டாதி 4ஆம் பாதம் மட்டும்தான் அதில் வரும். அடுத்தபடியாக உடைபடாத நட்சத்திரம் உத்திரட்டாதி ரேவதி. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க நிறைய பிரச்சனைகளை பார்த்து வெளியில் வந்திருப்பாங்க. ரேவதி நட்சத்திரம் அறிவாலேயே சமாளித்து வெளியில் வந்திருப்பீங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் அப்படிங்கும்போது கே திருக்குமரன் பாண்டிச்சேரியைச் சேர்ந்தவர், சோனியா பி அரக்கோணத்தைச் சேர்ந்தவர், திலகவதி ஸ்ரீலங்காவைச் சேர்ந்தவர், திருக்குமரன் ஊர் சொல்லலை, பூரட்டாதி நட்சத்திரத்தில் இவங்க 4 பேரும் பிறந்திருக்காங்க. ஓவராலாக புரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு என்ன பரிகாரம்னா குபேர வழிபாடு தான். குபேர வழிபாடு பண்ணுங்கோ. பண்ண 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 உங்களோட பொருளாதார நிலை கண்டிப்பாக உயர்ந்து இந்த 2025ஆம் ஆண்டு அதி அற்புதமான ஒரு ஆண்டாக கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக உத்திரட்டாதி கௌஷிகா தூத்துக்குடியைச் சேர்ந்தவர், கார்த்திக் ஊர் கொடுக்கல, பிரபாவதி கடலூர். அடுத்தபடியாக ஆர் சந்தியாவாணி, இவங்க எங்கே பிறந்திருக்காங்கன்னா கண்டி, ஸ்ரீலங்கா. அடுத்தபடியாக சங்கீதா சென்னையை சேர்ந்தவர், மனோகரன் சந்திரசேகரன் இலங்கையைச் சேர்ந்தவர், ஜெய் பாஸ்கர் சேலம். இவங்க அனைவரும் உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி இவங்க எல்லாருமே வந்து போராடி போராடி வெளியில் வந்திருப்பாங்க. ஏன்னா சனி தசை தான் ஆரம்பம். அப்படியே போராடி வெளியில் வந்து ஓரளவுக்கு ஒரு முன்னேற்றம், ஒரு குழப்பம், ஒரு முன்னேற்றம், இப்படி எல்லாத்தையும் பார்த்து வெளியில் வந்திருக்காங்க. அந்த வகையில் இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் ஆயுள்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணுங்கோ. கண்டிப்பாக பெரிய இனிமையான மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சனி பகவானை சனிக்கிழமைகளில் எள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கோ. தினந்தோறும் சனீஸ்வர பகவான் காயத்ரி சொல்லுங்க. ஒரு 3 தடவை சொல்லுங்க போதும். மூணு தடவை சொல்ல முடியாதா?
தினம்தோறும் சொல்லுங்கள், தப்பே கிடையாது. சனிக்கிழமை ஒரு 11 தடவை சொல்லுங்கள். கோவிலுக்கு போயிட்டு எள் விளக்கு போடுங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே உங்களுக்கு 2025ஆம் ஆண்டு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு ஆண்டாக கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக ரேவதி நட்சத்திரம். ரேவதி அப்படின்னாலே புதன், அறிவு, அறிவுபூர்வமாக யோசிப்பீங்க. அந்த வகையில் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயப்பிரகாஷ் சென்னையை சேர்ந்தவர், P Srinivasan Aranganur, Sangeetha Malaysia, Sanjayakumar Salem, Krishnakumar Sivakasi, Sasikumar Katpadi, Shanmugathai ஊர் கொடுக்கல, ரவிச்சந்திரன் சிவகங்கையை சேர்ந்தவர். இவங்க எல்லாருமே வந்து ரேவதி, அறிவால் இந்த உலகை ஆளக்கூடியவர்கள். இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் அப்படிங்கும்போதே மீனராசி, குரு பகவான் ராசிநாதன், உங்களோட நட்சத்திரநாதன் புத பகவான். ஸோ அறிவும் உண்டு, ஞானமும் உண்டு. இயற்கையிலேயே எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். போராடி வெற்றி அடையக்கூடிய ஒரு நட்சத்திரம். அந்த வகையில் இவர்கள் என்ன வழிபாடு பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ. கண்டிப்பாக துளசி மாலை கொடுங்க. புதன்கிழமை புதன்கிழமை போயிட்டு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் சேவிச்சுட்டு துளசி மாலை கொடுங்கோ. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாரி அமாவாசை அன்னைக்கு பசுவுக்கு நீங்கள் அகத்திக்கீரை கொடுங்கோ. ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஆண்டாக இந்த 2025 ஆண்டு கண்டிப்பாக அமையும். நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பண்ண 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 ஒரு பெரிய ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதா இல்லையா பாருங்கள். கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுவீங்க. இந்த மீனராசி அன்பர்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு அற்புதமான ஒரு ஆண்டாக அமையும். கொஞ்சம் குழப்பம் இருக்கும், ஏன்னா ஜென்மராசிக்கு சனீஸ்வர பகவான் வர திருக்கணித பஞ்சாங்கப்படி. ஆனாலும் அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேணாம். ஏன்னா ராகு கேது குரு பகவான் சில நேரங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக இருக்க போகிறது. ஸோ இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக ஓவராலாக நான் சொல்லக்கூடியது ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. வியாழக்கிழமைகளில் கொஞ்சம் வெல்லம் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மாய நமக 11 தடவை சொல்லிவிட்டு நைவேத்தியம் பண்ணுங்க. நீங்கள் சாப்பிட்லாம், பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம், யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். கொஞ்சம் வெல்லம். இந்த பரிகாரம் நீங்கள் பண்ண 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 இந்த 2025ஆம் ஆண்டு அதி அற்புதமான முன்னேற்றம் தரக்கூடிய ஆண்டாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.